ஸ்விஃப்ட்டு விடி 2011, ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி வந்து கிலோமீட்ரு 1,40,000 கிலோமீட்ரு ஓடி இருக்குது. நாலு டயரும் நல்லாயிருக்கும். நாலு டயர் அலாய் வீல் போட்டிருக்காங்க கஸ்டமரு. வண்டி ரேட்டு வந்து 2,50,000 ரூபாய் சொன்னாங்க. நாங்கள் கம்மி பண்ணி 2,40,000 ரூபாய்க்கு போடுறோம். வண்டி லொக்கேஷன் வந்து கோயம்பேடில் பார்க்கணும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். டீலரோ மீடியேட்டரோ கஸ்டமரோ உங்களுக்கு ஐடியா இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்க. ஸ்விஃப்ட்டு விடி 2011, ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி வந்து கிலோமீட்ரு 1,40,000 கிலோமீட்ரு ஓடி இருக்குது. நாலு டயரும் நல்லாயிருக்கும். நாலு டயர் அலாய் வீல் போட்டிருக்காங்க கஸ்டமரு. வண்டி ரேட்டு வந்து 2,50,000 ரூபாய் சொன்னாங்க. நாங்கள் கம்மி பண்ணி 2,40,000 ரூபாய்க்கு போடுறோம். வண்டி லொக்கேஷன் வந்து கோயம்பேடில் பார்க்கணும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். டீலரோ மீடியேட்டரோ கஸ்டமரோ உங்களுக்கு ஐடியா இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்க. எடுத்தாலும்.